நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் ஒடிசாவின் புவனேஸ்வரைச் சேர்ந்த கீதாஞ்சலி தலே. ஜூன் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று காலை சுமார் ஏழு மணியளவில் என் கணவருக்கு மார்பில் லேசான வலி ஏற்பட்டது. அவர் வியர்வையில் முழுமையாக நனைந்தார். அப்போது அவருக்கு இடதுகை வலியும் இருந்தது. அன்று விடுமுறை. அவர் நலமாக இருப்பார் என்ற நம்பிக்கையில் அவரை வீட்டில் ஓய்வெடுக்கச் சொல்லி இருக்கலாம். ஆனால் எனது அந்தர்யாமின் அவரை மருத்துவமனைக்கு பரிசோதனைக்காக அனுப்புமாறு வழிகாட்டினார். எனது அண்டை வீட்டாரின் உதவியுடன் அவரை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தேன். வாய்வு காரணமாக இருக்கலாம் என்று நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் சிறிது நேரம் கழித்து எனக்கு பக்கத்து வீட்டுக்காரரிடம் இருந்து அழைப்பு வந்தது. அவர் என்னிடம் சொன்னதை கேட்டு நான் அதிர்ச்சி அடைந்தேன். என் கணவருக்கு மாரடைப்பு ஏற்பட்டுள்ளது என்று, அவர் புவனேஸ்வரில் உள்ள ஒரு பெரிய மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளார் என்றும் அவருக்கு சரியான சிகிச்சை அளிக்கப்படும் என்றார். நான் என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து போனேன். என் கணவரின் உயிரை காப்பாற்ற நான் தொடர்ந்து ஸ்ரீ பரம்ஜோதியை வேண்டிக் கொண்டிருந்தேன். அவருடைய உயிர் காப்பாற்றப்படும் என்ற உறுதி எனக்கு கிடைத்தது. என் தெய்வீக பெற்றோர் நிலைமையை எதிர்கொள்ள எனக்கு பலம் கொடுத்தனர். நான் மருத்துவமனைக்கு விரைந்தேன். நான் என் கணவரின் நண்பரை தொடர்பு கொண்டேன். அவர் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு பணம் அனுப்பினார். தெய்வ அருளால் மருத்துவமனையில் உடனே அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. பிற்பகல் ஒரு மணிக்குள் அடைப்பை சரி செய்ய ஆஞ்சியோபிளாஸ்ட் செய்யப்பட்டு அவரது உயிர் காப்பாற்றப்பட்டது. ஐந்து நாட்கள் வரை மருத்துவமனையில் இருந்த அவர் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். அவரது சிகிச்சைக்கான செலவுகள் மாநில அரசின் பிஜு ஸ்வஸ்திய கல்யாண் யோஜனாவின் கீழ் வழங்கப்பட்டது. தெய்வீக அருளால் எல்லாம் மிகவும் சுமூகமாக நடந்தது. எனது கணவர் பத்தொன்பது ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று சத்தியலோகத்தில் சகஸ்ரநாம ஹோமத்தில் பங்கேற்று ரக்ஷ கவசத்திற்காக பிரார்த்தனை செய்தார். ஹோமத்தில் கிடைத்த ஆசீர்வாதமே அவரது உயிரை காப்பாற்றியது. எங்கள் வாழ்வில் இவ்வளவு பெரிய அற்புதத்தை நிகழ்த்திய ஸ்ரீ பரம்ஜோதியின் கமல பொற்பாதங்களில் எனது இதயத்தின் மையத்திலிருந்து பல கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.